இது வந்து இப்போ கட்டின கோவில், அது வந்து ஆதி கோவில்.
ஆதி கோயில்.
அங்கே தான் சாமி இருந்தாங்க.
அதுதான் ஆதியில் இருந்த கோயில்.
Hi dears, welcome back our channel Varshini home. இந்த வீடியோவில் நம்ம பார்ட் ஒன்னோடைய கண்டினியூட்டி தான் பார்க்க போகிறோம். அதே கோவில் தாங்க, அங்காளம்மன் கோவில் ஒரே இடத்துல ரெண்டு இருக்கும். அந்த ரெண்டாவது கோவில் தான் இப்போ பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா அங்காளம்மன் கோவில் ஃபஸ்ட்டு இருக்கிற கோவில், இது வந்து செகண்ட் இருக்கிற சன்னதி. வாங்க இப்போ அந்த கோவிலுக்குள்ளே போய் அங்கே இருக்கிற கோவிலோடைய வரலாறுகளும் சிறப்புகளும் தெரிஞ்சுக்கலாம். ஏன் ஒரே இடத்துல ரெண்டு அங்காளம்மன் கோவில் இருக்குன்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
ஆமாங்க, ஹவுஸ் வந்து
இவங்க வந்து நேத்தி இவங்க இங்கே இருப்பாங்களா இல்லை இது உற்சவ சிலை
ஆமாங்க, ஆமாம் ஆமாம். அங்கே என்ன பண்றாங்களோ அதே மாதிரி தான் இவங்களும் பண்றாங்க.
இங்கேயும் பண்ணுவாங்க?
ரவிக்கு இவங்க கிளம்புற நேரத்தில் தான் அவங்களும் கிளம்புறாங்க.
அவங்க ரெண்டு சாமி இப்போ ஊர் சுற்றி வருங்களா?
ஆமாம்.
ரெண்டும் வரும், ரெண்டு சாமியும் போடுவோம் ஊர்வலம்.
ரெண்டு வரும்.
இது பேர் பெரிய அங்காளம்மன்,
ஆ,
அது சின்ன காலமா,
அது சின்ன அங்காளம்மன்.
ஓ, திருவிழான்னு பார்த்தீங்கன்னா
பேர்
ரெண்டும் ஒன்று தான்.
ரெண்டு ஒன்று தான்.
ரெண்டும் ஒரே தான், ஒரே தான், ஒரே தான்.
அது மயானம் போவோம்,
இது போகாது.
ஆ,
இது மஞ்சள் நீர் ஆடும்.
அதான் இது மஞ்சள் நீர்.
அப்படின்னா மஞ்சள் நீர் மட்டும்.
மஞ்சள் நீர்
மாரியம்மனும் அங்காளம்மனும் இருக்கும்.
இவங்க மாரியம்மன், அங்காளம்மன்.
அங்காளம்மன் ரெண்டும் இருக்கும்.
அங்காளமா
இவங்க கொஞ்சம் சாந்தமாக இருப்பாங்க அவங்கள விட.
இது கொஞ்சம் சாந்தமாக இருப்பாங்க அவங்க.
சாந்தகாரம்.
சா இது சாந்தமாக இருக்கு, கொஞ்சம் அது ஆக்ரோஷம் அந்த இதில் சாந்தமாக அப்படியே ஊர்வலம் வந்துடும்.
வச்சுக்கிட்டா ம், ஆமாம், ஊர்களாரம்.
அது மயானம் போகும்.
இப்போ இதே எட்டு நாள் திருவிழா தான் இதுவும்.
ஆமாம்,
அதே எட்டு.
அதே நாள் திருவிழா தான்.
ரெண்டும் ஒரே இதுதான்.
ஏப்பா யூடியூப் சேனலுக்கு, யூடியூப் சேனல்
அப்படியா? சரி.
இவங்க தானே கோயில் நிர்வாகி.
ஆ, இந்த கோவில்.
இப்போ இந்த கோயில் நிர்வாகி
ம், இப்போ இது உள்ளே எடுக்கலாங்களா?
எடுப்பா.
இப்போ அந்த அங்காளம்மன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அகோரமாக இருப்பாங்களாம். நம்ம அந்த கோவிலில் பார்த்தவங்க. இவங்க வந்து கொஞ்சம் சாந்தமாக இருப்பாங்களாம். இந்த அங்காளம்மன் திருவிழா அப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மஞ்சள் நீராட்டோடு முடிஞ்சிடும் இந்த திருவிழா. பட் அந்த கோவில் பார்த்தோம் இல்லைங்களா, அந்த கோவில் வந்து அந்த மயான கொள்ளை, அந்த மயானத்துக்கு போயிட்டு அந்த சாமி வரும். அதனால தான் அது அகோரமான அங்காளம்மன். இவங்க வந்து சாந்தமான அங்காளம்மன். அது மட்டும் இல்லாமல் இவங்க கருவறையில் உள்ள சாமியை பார்க்கக்குள்ளேயே ஒரு குழந்தை முகமாக ஒரு குழந்தை முகமாக காட்சி தருது. அதனால இவங்க சாந்த ரூபிணியாகவும் அவங்க ஆங்கார ரூபிணியாகவும் காட்சி தராங்க. இதுதான் இந்த கோவில் இரண்டு அங்காளம்மன் இருக்கிறதுக்கான ரீசன். இன்னொரு ரீசன் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த கோவில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், முந்நூறு வருஷத்துக்கு மேற்பட்டு பழமையான கோவில்னு சொல்கிறாங்க. இந்த கோவில் வந்து எப்போ உருவானதுன்னு சொல்லிட்டு அவங்களுடைய மூதாதையர் அவங்களுக்கே தெரியலையாம். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா, இப்போ நம்ம செகண்டாக பார்த்துட்ருக்க அந்த அங்காளம்மன் பரமேஸ்வரி அம்மன் சாரி அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவிலுக்கு வந்து நிறைய ஏக்கர் வந்து கோவில் சொத்து இருக்கும்னு சொல்கிறாங்க. ஆங்கிலேயரே வந்து இந்த கோவிலுக்கு வந்து தனியாக இடம் வந்து கொடுத்துருக்காங்க.
குபேர விநாயகர் இவங்க.
அதனால இந்த கோவில் வந்து ரொம்ப பழமையான கோவில். இந்த கோவில் தான் வந்து ஆரம்பத்துலேருந்து இந்த இடத்துல இருக்கிற கோவில். அப்போ பக்கத்தில் இருக்க அங்காள அம்மன் கோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் வந்து ஊரில் பிரிவின் காரணமாக ஏற்பட்ட ஒரு கோவில்னு சொல்லப்படுறாங்க.
ஆதிலிங்கேஸ்வரர் எடுத்துட்டேன்.
அது எந்த அளவுக்கு உண்மை பொய்ன்னு நமக்கு தெரியாது. அதனால் ஒரு சொல்கிற கருத்து மட்டும்தான். அதனால் தெரிஞ்சவங்க கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இப்போ அந்த கோவிலில் வந்து ரெண்டு கோவில்லையும் ஒற்றுமையாக தான் திருவிழா நடக்குது.
கா.
ரெண்டு கோவிலுக்கும் ஒரே டைமில் ஒரே நாளில் தான் திருவிழா நடக்குது. ரெண்டு கோவில் அம்பாலும் வந்து உற்சவத்துக்காக புறப்படுவாங்க, ஊரை சுற்றி வருவாங்க. எல்லாமே வந்து ஒற்றுமையாக ஒரே உபயோக உபயதாரர்கள் தான் செய்கிறாங்க. இப்போ இந்த கோவிலுக்கும் அந்த கோவிலுக்கும் இப்போ மாலை வாங்குறதாகட்டும் அன்னதானமாகட்டும் ரெண்டு கோவிலுக்கும் ஒரே மாதிரி தான் நடைபெறுது. முன்னாடி ஒரு காலத்தில் அப்படி பிரிவு ஏற்பட்டதன் காரணமாக இரண்டு கோவில் அமையப்பட்டதுன்னு சொல்லிட்டு கருத்து இருக்குது. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு நம்ம ஆராய்ச்சி பண்ண தேவையில்ல. சாமியை கும்பிட்டோமா சக்தியை கும்பிட்டோமான்னு சொல்லிட்டு நம்ம வந்துக்கிட்டே இருக்கலாம். நம்ம சாமியை எப்பயுமே ஆராய்ச்சி பண்ணக்கூடாது. நமக்கு கடவுள் அவங்க. அதனால் நம்ம கடவுளை எப்பயுமே வந்து கடவுளாக பாவிச்சு நம்ம உலகத்தின் தாய் அவங்க. அதனால் நம்ம எப்பயுமே நம்ம வந்து அவங்களுக்கு ஒரு பயம் பயம் கலந்த ஒரு மரியாதையும் அவங்கக்கிட்ட இருக்கும். இந்த வரலாறெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த கோவிலில் இருந்து அவங்க சொன்னது தான். அதனால் எனக்கு எந்த அளவுக்கு உண்மை பொய் என்று எனக்கு தெரியாது. அதனால் உண்மையான ரீசன் என்னான்னு என் எனக்கும் தெரியாது. அவங்க சொன்னதை வச்சு தான் நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் வந்து ஒரு இயற்கையான சூழலில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் பார்த்திங்கன்னா அந்த பங்களாமேட்டை டு உளுந்தூர்பேட்டை மெயின் ரோட்டில் காட்டு நெமிலிங்கிற ஊரில் ஒரு ஏரிக்கரைக்கு நடுவில் அமைஞ்சிருக்கிறதால ரொம்ப ரம்மியமான சூழலில் காற்று ஒரு பார்க்குறதுக்கே வந்து ஒரு ப்ளசண்ட்டான ஃபீலிங் வரும் அந்த கோவிலில். நைட்டில் வந்து ரொம்ப மின்னொளி விளக்குலாம் அவங்க அம்மன் வந்து அப்படியே அம்பாள் வந்து ஜெகஜோதியாக மின்னிட்டுருக்காங்க. அங்கே வந்து எட்டு நாள் திருவிழா வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன். திருவிழா வந்து திருவிழானா அவ்வளோ அமர்க்களமாக பாட்டு கச்சேரி, அன்னதானம், அந்த லைட் செட்டிங்லாம் ரொம்ப அழகாகவே இருந்துச்சு. நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து அந்த லைட் செட்டிங்லாம் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இப்போ வந்து இந்த செகண்ட் அங்காளம்மன் கோவில் காட்டுறதுக்காக தான் இந்த வீடியோவை போஸ்ட் பண்ணியிருந்தேன். இந்த கோவில்லையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதே மின் விளக்குகள்லாம் வந்து அவங்க அலங்கரிக்கப்பட்டு கோபுரத்தில் ரொம்பவே அழகாக அழகாகவும் இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கோவில்லேருந்து பார்த்தா அந்த கோவிலோடைய கோபுரம் தெரியும். இந்த கோவிலில் வந்து அம்பாள் வந்து தனி சன்னதியில் இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெளியில் வந்து விநாயகர், சிவனுக்கும் தனித்தனியாக ஒரு சின்ன சன்னதி அமைஞ்சிருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா வள்ளி தெய்வானையுடன் முருகரும் காட்சி தராங்க. பக்கத்தில் வந்து பெரியாயி அம்மன், அரோ அகோர வீரபத்ரன் அந்த சுவாமிலாம் தனித்தனியாக இருக்காங்க. இந்த கோவிலோடைய காம்பவுண்ட் சுற்றி இருக்குது. அந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா கோபுரம் ப்ளஸ் ஊஞ்சல் தாலாட்டு அந்த மாதிரி சன்னதியும் தனித்தனியாக அமைஞ்சிருக்கு.
இந்த கோபுரத்தின் மின் விளக்குகள் தனித்தனியாக வந்து அலங்கரிக்கப்பட்டிருக்கு. இந்த கோவிலில் தனியாகவும் அந்த கோவிலில் தனியாகவும் இருக்குது. இப்போ வந்து சாமி அலங்காரம் பண்ணிட்டாங்க. இந்த சாமி பார்த்தீங்கன்னா நீங்கள் முன்னாடி பார்த்தது வந்து முதல் நாள் அலங்காரம், இப்போ பார்க்கறது வந்து செகண்ட் டேயோடைய அலங்காரம். மூன்றாவது நாள் அலங்காரம் வந்து அம்பாளுக்கு அலங்காரம் பண்ணி ரெடியாகி உற்சவத்துக்கு ரெடியாக இருக்காங்க அம்மன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அலங்காரத்தில் அம்மன் காட்சி தருவாங்க. இவங்க வந்து சாந்த ரூபிணி. இவங்க ரெண்டு அம்மனும் பார்த்தீங்கன்னா கோவிலை சு ஊரை சுற்றி வந்ததுக்கு அப்புறமாக அந்த அம்பாள் வந்து கிளம்புவாங்க. இப்போ வந்து பாட்டு கச்சேரி நடந்துகிட்ருக்கு. அந்த பாட்டு கச்சேரி முடிஞ்சதுக்கு அப்புறமா அம்பாள் வந்து ஊர் உற்சவம் வர்றதுக்கு புறப்படுவாங்க. அம்பாள் எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அம்பாள் எப்போவுமே அழகாக தான் இருப்பாங்க. மாசி மாத திருவிழானாலே ஒரு தனி ஸ்பெஷல் தான். இந்த வருடம் முழுவதும் அமாவாசைகள் வந்தாலும் இந்த மாசி மாத திருவிழாவுக்காக ஊர் மக்கள் அனைவரும் காத்திருப்பாங்க. இந்த ஊர் மக்கள் வந்து ஒரு ஒரு உபயதாரர்களும் ஒவ்வொரு நாள் வந்து செலவுகளை ஏற்றுப்பாங்க. ரொம்ப ஒற்றுமையோடு பார்க்கறதுக்கு பிரம்மாண்டமாக கோவில் வந்து காட்சி தருது ரம்மியமான சூழ்நிலையில். இந்த கோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வர சனிக்கிழமை அன்னைக்கு தான் மயான கொள்ளை நடைபெறும். அன்னைக்கும் என்னால் முடிஞ்சால் கண்டிப்பாக வீடியோ உங்களுக்கு மேக் பண்ணி போடுறேன். இந்த அலங்காரம் பண்ணவங்க ரொம்ப அழகாகவே அலங்காரம் பண்ணாங்க. ஓகே டியர்ஸ் ஓகே டியர்ஸ் இந்த வீடியோ இதோட முடியுது. நெக்ஸ்ட் விளாக் வந்து பாட்டு கச்சேரி ப்ளஸ் லைட் செட்டிங் வந்து வெளியில் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு ஆட் பண்ணுறேன். அது வரைக்கும் varshinihome subscribe பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ வந்து அந்த காட்டுநெபிலிங்கிற ஊரில் இருக்கிற பர்சன் யாராவது பார்த்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஷேர் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வீடியோ நிறையா வியூஸ் போகும். அம்பாளுடைய மகிமையும் உலகத்துக்கு உலகத்துக்கு தெரியும். அதனால் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you dears.